அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனையும் எல்லா நேரங்களிலும் அவனை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறது. அவனுக்கு எல்லா நேரங்களிலும் மன நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது. ஒரு மனுஷன் வெளியில் போயிட்டு வர்றான், ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளோடு உள்ளே வருவான். வீட்டில் சின்ன ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டாலும் கூட அங்கே பிரச்சனைகள் வேற மாதிரி ஆகிவிடும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ வீட்டுக்குள்ளே நுழையும் போதே அந்த பிரச்சனைக்குள்ளே கொண்டுட்டு நீ நுழையாத, சலாமோட உள்ள நுழை. நபித்தோழர் அபி உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க, யார் வீட்டுக்குள்ளே நுழையக்கூடிய அந்த நேரத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று நுழைகிறாரோ அவர் அல்லாஹுனுடைய பொறுப்பின்கள் வந்து விடுகிறார். அல்லாஹு தாலா அந்த மனிதன் உசுரோடு இருக்கக்கூடிய அந்த காலமெல்லாம் போதுமான ரிசுக்கையும் வழங்குகிறான், போதுமான வாழ்க்கையும் வழங்குகிறான். அதே நேரத்தில் அவன் இறந்து விட்டால் சொர்க்கத்தில் நுழைவிக்கிறதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான். நீ வெளியிலேருந்து உள்ள நுழையக்கூடிய நேரத்தில் அந்த சலாமோட உள்ள நுழை, பிரச்சனையோட உள்ள நுழையாத. சரி, நீ வீட்டிலேருந்து எவ்வளோ நிம்மதியாக வெளியே போகிறாயோ அந்த பயணமும் உனக்கு நிம்மதியாக இருக்கணும். அதனால் நீ வெளியே போகக்கூடிய நேரத்தை, வீட்டை விட்டு வெளியே கூடிய போகக்கூடிய நேரத்தில் நபித்தோழர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. சுனன் அபுதாவுதில் மேற்கூறப்பட்ட ஹதீஸ் அதில் தான் பதிவு செய்யப்படும். இந்த ஹதீஸும் சுனன் அபுதாவுதில் தான் பதிவு செய்யப்படுகிறது. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா என்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீ வீட்டை விட்டு நீ வெளியே போனா, வெளியில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு மலக்குமார்கள் சொல்லுவாங்க, ஹஸ்புக்க, உன்னை பாதுகாப்பதற்கு இது போதுமானது. ஓ ஹுதியத்தை, நீ வழிகாட்டப்பட்டு விட்டாய், உனக்கு போ உன்னுடைய காரியங்கள் போதுமானதாக ஆக்கப்பட்டு விட்டது. ஓ ஓகேயத், நீ எல்லா விதத்திலும் எல்லா விதமான தீயவைகளை விட்டும் நீ பாதுகாக்கப்பட்டு விட்டாய் என்று அந்த மனிதனுக்கு சொல்லப்படும். அந்த நேரத்தில் நம்ம வெளியே போகக்கூடிய நேரத்தில் ஷைத்தான்கள் நம்மளை பார்த்து இந்த வார்த்தையை கேட்டதோட அந்த ஷைத்தான்களை அந்த இடத்துல சொல்லுவாங்களா, மற்ற ஷைத்தான்கிட்ட பார்த்து, இவர் தான் எல்லா விதத்திலும் பாதுகாக்கப்பட்டுட்டார், எல்லா விதத்திலும் போதுமாக்கப்பட்டு விட்டார். இப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இவரை எப்படி வழிகெடுக்க முடியும் என்று ஒரு ஷைத்தான் மற்றொரு ஷைத்தான்கிட்ட சொல்லுவ சொல்லுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆக வெளியில் போகக்கூடிய சூழ்நிலையில் கூட எல்லா முசீபத்தை விட்டு நம்ம பாதுகாக்கப்படுகிறோம்.